ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வீடியோ வந்துட்டு பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக அர்ச்சனாவோட ரசிகர்கள் இந்த வீடியோவை எஸ்பெஷலி ஷேர் பண்ணிகிட்டே இருக்காங்க. காரணம், நேற்று வந்து விசித்ராவோட ஃபேமிலி என்ட்ரி நடந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு, சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து செதுக்கி வச்சுருந்தாங்க. ஏன் இவங்களுக்கு மட்டும் செதுக்கிறீங்க, ஏன் மற்றவங்களாம் உங்களுக்கு கண்டஸ்டண்ட்டாகவே தெரியலையா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, சரிங்களா? அதில் வந்துட்டு நம்ம விசித்ராவுடைய பெரிய மகன் சூப்பராக வந்து Vichithra வந்து ஒரு சில விஷயம் கேள்வி கேட்டாப்புல, அது என்ன மண்டே ஆனால் மட்டும் பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கீங்க, நாமினேஷன்ஸுக்கு முன்னாடி ஏன் பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு கழுவி ஊற்றிருப்பாப்புல. அப்போ இவங்க அப்படியே யோசிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் அதை மழுப்பிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னா, அந்த ஸ்மால் வாஸ் வீட்டில் வந்துட்டு Vichithra கூட அவங்க பெரிய சார் இருக்கார். அப்போ வந்து நம்ம Archana நின்றுட்டு இருக்காங்க. அப்போ இவர் டைரெக்டாக போயிட்டு, Archana அவங்கக்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நான் உங்களுடைய மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு Vichithra வச்சு சொல்லும்போது Vichithra அப்படியே ஷாக்காக பார்க்குறாங்க. என்னடா இது, அர்ச்சனாவோட பெரிய ஃபேன் சொல்கிறான்ற மாதிரி பார்க்குறாங்க. அப்போ இவங்க வந்துட்டு ரொம்ப thanks bro அப்படின்னும் போது, நான் எதுக்காக சொல்கிறேன்னா, எஸ்பெஷலி நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு நிறைய சப்போர்ட்டிவாக இருந்தீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அப்போ இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆனால் அப்போ Archana என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சப்போர்ட் பண்ண, பட் அதை விட அதிகமாக வந்துட்டு உங்கள் அம்மாவை ஹர்ட் பண்ணிட்டேன், I'm sorry அப்படின்னா, அவர் டக்குன்னு என்னங்க அதுக்கு தான் நீங்கள் நிறைய வாட்டி சாரி சொல்லிட்டீங்களே அப்படின்றப்பல Vichithra அப்படியே பார்க்குறாங்க ஷாக்கா. இங்கே பாரு Archana, இவனுக்கு இதெல்லாம் தெரியுது, அவர் எவ்வளோ பெரிய ஆளாயிட்டாரு, பாரு Archana இவனுக்கு இதெல்லாம் தெரியுது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஷாக்காக பார்க்குறாங்க. ஆனால் நம்ம Archana குஷியில் குதிக்கிறாங்க. ஏன்னா Vichithra அவங்க வீட்டிலேருந்து வந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு அது அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க வந்து சொன்னால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு டைம் வந்து அர்ச்சனாவை Vichithra வச்சு செய்யணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி செம கலாய் கலாய்ச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் கொஞ்சம் ஒன்று கூடி வந்திருக்காங்க. செம சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விசித்ராவோட பெரிய சன் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு bigboss பாப்பார் போல இருக்குது. அது மட்டும் கூடவே வந்துட்டு அவங்க அப்பா வேறு நிறைய டென்ஷனாக இருப்பார் போல இருக்குது விசித்ராவோட கேமை பார்த்து. ம் பாடுறா அவங்க அம்மா என்ன பண்ணுறா பாடுறா அப்படின்னு அதை வேறு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலுமே ஒரு சில பேர் வந்துட்டு இன்னுமே விசித்ராவோட கேம் சூப்பராக இருக்குன்றாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த ஜேம்ஸ் வசந்தன் சொல்லிட்டு ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வீட்டில் நிறைய பேர் வந்துட்டு தப்புகள் பண்ணுறாங்க, அதில் குறைந்த தப்புகள் யார் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு டைட்டில் வினர் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் Archana வந்து ஸ்மோக் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த டைட்டில் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட கேள்வி, சரி நாளைக்கே Archana வந்து ஸ்மோக் பண்ணுறதை விட்டுறாங்க, டைட்டில் கொடுத்துடலாமா? என்னையா நீங்கள் இவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ விஷயங்கள் பேசுகிறீங்க, உங்களுக்கு அழகான ஒரு வாய்ஸ் இருக்குது, ஆனால் இப்படி ஒரு மட்டமான ஒரு கருத்தை ஷேர் பண்ணுவீங்க நான் நினச்சி கூட பார்க்கலன்ற மாதிரி இருந்துச்சு. ஏன் இப்படி ஒரு பேசுகிறத வச்சு பார்க்கும்போது ஏன் இந்த bigboss வீட்டில் வந்து நிறைய கண்டென்ட் கொடுத்தா மாயாவுக்கு டைட்டில் கொடுக்கலாமே, ஏன் அப்படி சொல்லிட்டு போங்கய்யா. போய் போய் Vichithra. சரி, என்னோட கேள்வி என்னென்னா, Vichithra இது வரைக்கும் என்ன தரமான சம்பவம் இந்த bigboss வீட்டுக்குள்ளே பண்ணியிருக்காங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே. ஜேம்ஸ் வசந்தனுக்கு.